ஒன்றுமே அது அவருக்கு சரி வருதில்லை. எனக்கு அவரெல்லாம் கூட கவலை கஷ்டப்பட்டு அவருக்கு பின்னுக்கு அவர் சீரியத்துக்கு என்னம்மா உழைச்சி சாப்பிடுவாரு என்ற எங்கட அவருக்கு நெஞ்சில காட் பிரச்சனை.
ம் ம்
உத்தரம் தரல, எங்களுக்கு டொய்லெட்டே இல்லை.
ம்
அப்ப கட்டி கொடுக்க இயலுமென்று சொன்னா அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கலாம் என்று சொல்றோம்.
ம்
ஆனா எங்களுக்கு கஷ்டம், எங்களால டொய்லெட் கட்டேலா, கட்டேலுமெண்டா கட்டியிருப்போம்.
ம் ம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணிக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு நாங்க அடுத்த மனசோடம், அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்துல 5வது மனசுல கொடுத்து நாங்க தொடங்க போறோம். அது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்தை தான் அதை கொடுக்க போறோம். இந்த குடும்பம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி இந்த ஊர் மக்களை சொல்லியிருந்தாங்க. இந்த ஊர் ஆடிய தலைவர் எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இந்த குடும்பம் வந்து மனசோடம் இல்லாம கஷ்டப்படுறாங்க, இந்த குடும்பத்துக்கு நீ மனசோடம் கொடுத்தீங்கன்னு சொன்னா பெரிய உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில இந்த குடும்பத்தை நான் தெரிவு செஞ்சிருக்கிறேன். இந்த ஊர் எங்கன்னு பாத்தீங்கன்னா பங்கடாவளி. பங்கடாவளியில அந்த இவங்க நிக்கிறாங்க. இவங்க இருக்கிறாங்க பங்கடாவளியில. பாத்தீங்கன்னு சொன்னா இந்த குடிசையில தான் வந்து இந்த அம்மாவும் இந்த அப்பாவும் இந்த குடிசையில இருக்கிறாங்க. இவங்க வந்து இருக்கிறது அந்த பக்கத்துல ஒரு வீட்டுல இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு வீடு இருக்குது. ஆனா வந்து இவங்களுக்கு இந்த மனசுல கூட இல்லை, அந்த வீட்லயும் மனசுல கூட இல்லை. அப்ப இவங்க வந்து இவங்கட வளவு, அதாவது இவங்க அம்மா அப்பா வந்து இவங்களோட வளவுக்கு ஒரு மனசுல கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்களும் பயன்படுத்துவோம். மொத்தமா வந்து அவங்களோட குடும்பத்துல 4 பேர் இருக்கிறாங்க. 4 5 6. இப்ப 6 பேர் பயன்படுத்தக்கூடிய மாதிரி இந்த மனசு கொடுத்து நாங்க பயன்படுத்துவோம், எங்களுக்கு மனசு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில உண்மையில ஏழ்மைப்பட்ட குடும்பத்துக்கு நாங்க உதவி செய்யறோம்னா கூட பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணிக்கின்ற உறவுகள் இதை செய்யறாங்கன்னா கூட பெரிய சந்தோஷமா இருக்குது. அப்ப அந்த வகையில இந்த மனசு கொடுத்து இவங்களுக்கு கொடுக்க போறோம். அப்ப அம்மா சொல்லுங்க, இந்த மனசுல கூட நாங்க உங்களோட அம்மாக்கும் அப்பாவுக்கும் உரிய இந்த வளவுக்கு கொடுக்கிறோம். இந்த அம்மாட அப்பாட பேர்ல அந்த மனசு கூடம் இருக்குது, இதை பிடிச்சிக்காதீங்க.
ஓ ஓ
அம்மாட அப்பாட பேர்ல இருக்குது. அப்ப உங்களோட வளவுக்குள்ள மனசு கூடம் இல்லையா?
இல்லை இல்லை, எங்களுக்கு ஒஸ்பாம் நிறுவனம், ஒரு நிறுவனம் வீடு ஒன்று தந்தது.
இல்ல. உங்களுக்கு வீடு எல்லாம் இருக்குதா? ஒஸ்பாம் நிறுவனம். ஓகே.
2 அறையும் மண்டபமும் 2006ல தந்தவங்க.
ம் ம்
2006 நாங்கள் அதில் இருக்கோம். ஆனால் அதுக்கெல்லாம் டொய்லெட் இல்லை இல்லை.
இல்லை.
நாங்கள் ஒரு 6 பேருக்கிட்ட இருக்கோம்.
உங்களோட வீட்டுல
ஓ இல்லை, அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து 6 பேர் இருக்கோம்.
ம்
இந்த டொய்லெட்டை கட்டி தந்தா நாங்கள் எல்லாரும் பயன்படுத்துவோம்.
6 பேர் 6 பேரும் அப்ப அம்மா அப்பா இதுக்குள்ள இருக்கிறாங்க,
ஓ 6 பேரும் சேர்ந்து பயன்படுத்துவோம். இந்த கொட்டில அவங்க இருக்கிற சமைச்சு சாப்பிடுது இதுல இருக்காங்க.
இருக்காங்க.
ஏன்னா அந்த வீடு இப்ப நாங்க அவ்வளவு பேரும் கிடக்கணும் தானே, அதுக்காக அவங்க சமைச்சு சாப்பிட்டு 2 பேர் தானே இருக்காங்க.
ம்
ஆனா அவங்க கட்டி கொடுக்கணும்னு சொன்ன ஒரு வீடு, ஆனா அரசாங்கத்தாலேயோ நிறுவனத்தாலேயோ ஒன்றும் அவங்களுக்கு கிடைக்கல, எங்களுக்கும் கிடைக்கல.
ம் ம்
எங்களுக்கும் இந்த ஓஸ்பாம் தான் தந்தது, வீடு ஒன்று தந்தது.
வீடு வந்து மனசுல யாரும் தரல.
ஆனா இல்லை, ஒருத்தரும் தரல, எங்களுக்கு டொய்லெட்டே இல்லை.
ம்
அப்ப கட்டி கொடுக்க ஏழுமன்ட்டு சொன்னா அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கலாம் அண்டு சொல்றோம்.
ம்
ஆனா எங்களுக்கு கஷ்டம், எங்களால டொய்லெட்டு கட்டேலா, கட்டேலுமெண்டா கட்டியிருப்போம், கட்டேலா.
ம் ம் ம்.
ஆனா அந்த டொய்லெட்டை கட்டி தருமாறு கேட்டுக்கொள்றோம். ஏன்னு சொன்னா நாங்க எல்லாரும் பாவிப்போம், பயன்படுத்தும் எங்களுக்கு எல்லாருக்கும்.
6 பேரும் பயன்படுத்துவீங்க.
ஓ
உங்களோட கணவர், உங்களோட மகன், பிள்ளை.
புள்ள, நான், அம்மா, அப்பா.
மகனுக்கு எத்தனை வயசு?
அவருக்கு 18 வயசு.
18 வயசுன்னு.
அவர் வருத்தக்காராள், அவரால் ஏழு.
வருத்தக்காரன்.
அவருக்கு இந்த டெய்லியா குடிச்சிருந்ததா அவர் வாழலாம்.
ம்
அவங்களுக்கு.
ஆனா அவரை பத்தி தான் எனக்கு கூட கவலை. எனக்கு வேற ஒருத்தர் இல்லை, அவரை பத்தி எனக்கு நிறைய கவலை, நட்டுக்க வருத்தம் தான்.
ம்.
இன்றைக்கும் குளிச்சாமலும் குளிச்ச இல்லாட்டி ஆள் வாழ மாட்டாரு.
வாழ மாட்டாரு. என்ன வருத்தம் அம்மா?
அவருக்கு அஸ்மாரிக்கு தும்மல் கடி இருமுனா மூச்சடை பிரிக்கி.
ம்
நான் அவரை கொண்டு போகாத இடமில்ல, டவுனுக்கெல்லாம் கிளினிக்கு எல்லாம் கொண்டு போய் பார்த்துட்டேன்.
ம்
ஒன்றுமே அது அவருக்கு சரி வருதில்லை. எனக்கு அவரெல்லாம் கூட கவலை, கஷ்டப்பட்டு அவருக்கு பின்னுக்கு அவரை சீரியத்துக்கு என்னம்மா உழைச்சி சாப்பிடுவாரு என்ற எங்கட அவருக்கு நெஞ்சில காட்டு பிரச்சனை.
ம் ம் ம்.
அவராலே உழைச்சி அவரை வச்சு பாக்குறதுக்கு வழி இல்லை.
கஷ்டம் என்ன? ம். இப்ப எங்க போயிருக்காரு? வேலைக்கு போயிருக்காரு கணவர்?
அவரும் கஷ்டம் என்ன தொழில் இல்லைன்று மில்லுக்கு போயிருக்கேன்.
மில்லுக்கு போயிருக்காரு.
அது இப்ப கிழமைக்கு ஒருக்கா மாத்தைக்கு ஒருக்கா செஞ்சு போட்டு வருவாங்க. அது சாப்பிடத்தான் காணும்.
ம்.
டொய்லெட் அது எங்களுக்கு கட்டையில இல்லாட்டி 2006 தான் இந்த வீட்டுக்கு எங்களுக்கு ஒரு டொய்லெட் கட்டை இல்லாம இருக்கணும் சொன்னா பாருங்களேன், இருந்தா காட்டிருப்போம்.
கட்டையில பாருங்களேன்.
ஆனா எனக்கு இந்த பொடியனால எனக்கு இப்ப என்ன அவர் இதுக்கு என்ன அவர் வாழ்க்கை போப்புதுன்னா எனக்கு கவலை.
மகனுக்கு வருத்தம் பண்ண
எனக்கு இவரை அவங்கெல்லாம் கொண்டு போய் கிளினிக் கொண்டு போய் எல்லாம் வேண்டி ஒரு பம்மெல்லாம் தந்து அவங்க கொண்டு போய் பாருங்கம்மா, திருப்பி வந்து கொண்டு வாங்க அந்த என்ன படம் கிளீன் காட்டெல்லாம் கொண்டு எல்லாம் கொண்டு வர சொல்றாங்க.
என்ன சொல்றாங்க டாக்டர்? என்ன சொல்றாங்க? எக்ஸ்ரேயா?
கொண்டு போனே அந்த குளிசையும் பாமே அவருக்கு வரக்குள்ள 12 வயசு இருக்கு.
எத்தனை வருஷமா இருக்கு அந்த வருத்தம்? 12 வயசு. இப்ப 4 வருஷமா அந்த பிரச்சனை இருக்கு.
12 வருஷம் கூட தான் இருக்கும்.
ம்
இப்ப நான் ஒரு கணக்குக்கு 12 வருஷம் அவரை கிளினிக்கு விடிய சாமத்துல கொண்டு வர வாரம் பின்னிரம் 4 மணி 5 மணிக்கு தான் வருவேன்.
ம்.
வந்தா அப்படிதான் அவருக்கு நெட்டு வருத்தக்காரன். எனக்கு அவரை நினைச்சாதான் கவலை.
உண்மையில ஆரம்பத்துல நான் கதைக்கும் போது, யாரு கதைக்கும் போதுன்னு பாருங்க, அம்மா கதைக்கும் போது அம்மா வந்து கொஞ்சம் இதான ஆளுன்ற மாதிரி அவ விளங்கிச்சு.
என்ன எங்கட அம்மா அப்பா கூட சரி, அவனை பத்தி இவங்களும் கூட கவலைப்படுவாங்க. அவங்க
இப்ப அம்மா வந்து கதைக்கும் போது பாத்தீங்கன்னு சொன்னா, ஓ என்ன இப்படி ஒரு மாதிரி கதைக்கிறாங்கன்ற மாதிரி. ஆனா அவனோட மனசுக்குள்ள உள்ள வேதனை வச்சுட்டு கதைச்சாங்க பாருங்க. வெளிக்காட்ட கூடாது, தன்னை மகனை பற்றி கவலை, இப்படி நிறைய வருத்தங்கள் இருக்கு. தம் மகனுக்கு வந்து ஆல்ரெடி நான் கேள்விப்பட்டிருந்தேன், மகனுக்கு ஒரு வருத்தம் இருக்குது, மகனை ஒரே ஹாஸ்பிட்டலும் கை மாஞ்ச கொண்டு வரதும் கொண்டு வர மாதிரி இருக்கிறாங்க.
இப்போ ஒரு மாதத்துக்கு முந்தி நெஞ்சு அடைப்பு வந்து வந்து மூச்சு எடுக்கிற பட்டு கொண்டு போய் பாட்டில் எல்லாம் வச்சிருந்து அவங்க அந்த பம்மை தராங்க. தந்தாலும் அது இஞ்சி வந்து சரி வருது.
சரி வருது.
எல்லாமே கை மருந்து கொடுக்குறோம்.
ம்
துளசி பத்திரம் கற்பூரவள்ளி அதெல்லாம் குடிச்சு கொடுக்குறோம் ஏழாமே.
ம்.
இன்றைக்கு காலையில இந்த பொய் சொல்லு, இன்றைக்கு காலையிலேயே அவர் குளிச்சு அம்பாள்றார்.
குளிசை மாதிரி. அப்ப குளிசையோட வைத்தியசாலையுமா வந்து அந்த தம்பியை வச்சிருக்காங்க. இங்க பால்
அங்கால பின்னுக்கு இருக்காரு. அவர் என்ன அவருக்கு அவர் சொல்றாரு, என்னைய காட்டாதங்கம்மா என்றா, எனக்கு ஏழான்றா.
வீடியோ காட்டுறாங்க.
சரி, பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இளந்தாரி பையனை வருத்தத்தை விட வீடியோக்கு வரது வெக்கப்படுறாரு. உண்மையிலே வியாதியோடு இருக்கிறாருன்ற கூட உண்மையில நான் கூட இதெல்லாம் ரிப்போர்ட்லாம் நாலஞ்சு நாளைக்கு பார்த்துருந்தேன். ரொம்ப கஷ்டம், குடும்பம் கஷ்டப்படுது. அதுக்காக இந்த வண்டி மைந்த நடத்துவனாக பயணிக்கின்ற உறவு யார் அந்த உறவுன்றதை நான் மனசுடன் கட்டி முடியும் போது சொல்லுவேன். அப்ப அந்த உறவுக்காக வேண்டி இறைவனை பிரார்த்திக்கிற உண்மையிலே அவங்களுக்கு இந்த புண்ணியம் வந்து உண்மையிலே கொடான கோடி புண்ணியம் கிடைக்கும். கஷ்டப்படுறாங்க, மகனுக்கு வருத்தம், பிள்ளை படிக்கிறாங்க, பிள்ளை இளம் பொம்பளை பிள்ளை, இளம் புள்ள.
ஓ என்ன ஒரு பொம்பளை பிள்ளையும் இருக்கா உவே.
அப்ப இவங்களோட இருக்கும்போது மனசுல கூட இல்லாம காட்டு வழியே கஷ்டப்படுறாங்க. அப்ப அவங்களுக்கு இந்த மனசு கூட அமையும் என்பதனால உண்மையில நன்றி சொல்றேன். பன்னிமைந்தனாக்கு நன்றி சொல்லி வாங்க. இந்த உங்களோட இந்த இதை பார்ப்போம். என்ன உங்களோட பிஹெச்டி இந்த அப்ரூவல் எடுத்துட்டீங்களா?
ஓ ஓ
பாருங்க, இந்த இருக்கு பிஹெச்டி இந்த அப்ரூவல் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த இருக்கு சைட் பிளான் நோட், இந்த இருக்கு சைட் பிளான், இந்த இருக்கு பிஹெச்டி அப்ரூவல். மடு எடுத்துருக்கு, நான் மடு பார்ப்போம். ஓகே, இதை வச்சு கொடுங்கம்மா. ஓகே, ஐயாக்கு நிக்கல, அது இருக்க போறேன்னு சொல்லியிருந்தாரு.
ஓ அவரு கால் வருது.
கால் வருத்தமா ஐயாக்கு? ஐயாக்கு என்ன ஐயா கால் பிரச்சனை?
நமக்கு 2.5 வருஷம் இந்த வருத்தம். இது வரைக்கும் நான் வைத்தியம் செய்கிறேன், சுகம் வருது. அதை விட காட்டு வருத்தம் இல்லை.
ஓ இருக்கு.
இதுவரைக்கும் வந்து 2 வருஷமாகுது. இந்த காலத்தோட இந்த அவங்களோட இருந்து இப்போ எங்களால் உழைச்சி சாப்பிட முடியாமல் இருக்கு. மேற்கொண்டு எங்களுக்கு இந்த உதவியை சொல்லிட்டு இல்லை. அந்த நாங்கள் நடக்கவும் இல்லாத எனக்கு இது பெரும் கஷ்டமாக இருக்கு. இந்த வகையில் எங்களுக்கு ஒரு சொயிலெட் தந்தால் அது பெரும் உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
சரி ஐயா கதைக்கும் போதே அழுதுட்டாரு. அப்ப நன்றி ஐயா. ஓகே, இருங்க ஐயா, நீங்க இருங்க. ஐயாக்கு நிக்கல, காலில் சுகம் இல்ல ஆளுக்கு வரும்போதே ஏழாம தான் வந்தவர். அப்ப காலை பார்த்தாலே விளங்குது பாருங்க, இப்படி ஐயா
முழங்கால் கால் காட்டு.
வீங்கி போய் காலை ஒரு மாதிரியா இருக்குது. ஓகே, இப்படியான குடும்பத்துக்கு நாங்க மனசோட கொடுக்கணும் மிக சந்தோஷமா இருக்குது. மகேந்திரனாக்கும் நன்றி சொல்லி வாங்க இந்த இடத்தை இதை பார்ப்போமா. இடத்தை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதான் நம்ம பிஹெச்ஏ கொடுத்த லொக்கேஷன். மடுவற்றாக்கள் வெட்டிட்டு போயிட்டாங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் வெட்டணும். பாத்தீங்கன்னா இந்த குழி வெட்டிக்கிறாங்க. இதான் லொக்கேஷன், பிஹெச் கொடுத்த லொக்கேஷன். பாத்தீங்கன்னா இது 3.5 அடி 4 அடியில வந்து தண்ணி வந்துடுது. தண்ணி இறைச்சி போட்டு தான் கட்டணும். தண்ணி இறைச்சி போட்டு கட்டணும். கட்டும் போது தண்ணி இறைச்சி போட்டு தான் கட்டணும். அதுக்கு மேல நான் உயர்த்தி கொஞ்சம் கட்டுவோம். என்ன உயர்த்தி கொஞ்சம் கட்டுவோம். நாளை இன்றைக்கு நாங்கள் சாமணம் பறிப்போம். நாளைக்கு பறிச்சு கொடுத்தோம்னா நாளைக்கு தொடங்குவாங்க. ஒரு நாலஞ்சு நாள் நாங்கள் முடிச்சிடுவோம். இப்போ முடிச்சு போட்டு நாங்கள் இதை அவங்களோட கையில ஒப்படைக்க கூட வீடு எடுத்து போடுவோம் என்று சொல்லி இந்த குடும்பத்துக்கு உதவி செய்கின்ற அந்த நபரை யார்